ஹாய், நீங்கள் பிரியாணி பிரியரா? அப்படி என்றால் உங்களிடம் ஒரு கேள்வி. ஒரு சிலருடைய பிரியாணி அட்டகாசமான சுவையிலே இருக்கிறதே, அதனுடைய ரகசியம் என்ன? நாங்கள் போடுகிற பொருட்கள் எல்லாம் ஒன்றுதானே, சிக்கனோ மட்டனோ வெஜிடபிள்ஸோ எல்லாம் ஒன்று. அப்படியானால் இந்த பிரியாணி மசாலாவில் தான் ஏதோ சீக்ரெட் இருக்க வேண்டும். அந்த சீக்ரெட்டை நான் கண்டுபிடித்து விட்டேன். ஆகவே அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். இந்த பிரியாணி மசாலாவுக்கு பிரியாணி இலை பெரிதாக இருந்தால் மூன்று நான்கு போடலாம். இது சின்னதாக இருக்கிறபடினால் ஒரு ஆறு ஏழு. சுருள்பட்டை ஒரு நாலு பெரிய பீஸ் எடுத்திருக்கிறேன், விரும்பினால் கூட்டலாம். மிளகாய் காரத்துக்கு ஒரு பதினைஞ்சு இருபது சாதா மிளகாயும், கலருக்கு ஒரு ஆறு ஏழு காஷ்மீரி மிளகாயும், மூன்று ஜாதி பத்திரி, மூன்று நான்கு மராத்தி மொக்கு, ரெண்டு அல்லது மூன்று அன்னாசி மொக்கு, ஏலக்காய். ஏலக்காய் கூட்டலாம், எனக்கு அதிகம் பிடிக்காது. ஆகவே மூன்று சாதா ஏலக்காயும் ரெண்டு கருப்பு ஏலக்காயும் எடுத்திருக்கிறேன். அதோடு ஒரு ஜாதிக்காய். இன்னும் சில பொருட்கள் போட போகிறேன், அதை நீங்கள் கவனமாய் பாருங்கள். அந்த பொருட்கள் தான் எங்களுக்கு இன்னும் சுவையை கூட்ட போகிறது. ஒரு டேபிள் ஸ்பூன் பெரிய சீரகம், அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா முழு மல்லி. ஒரு சிலர் தனியா கொஞ்சம் கூட்டுவார்கள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடலாம் கூட்ட விரும்பினால். ஆனால் எனக்கு இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் தான் பிடித்திருக்கிறது. எதுவுமே முன்னுக்கு நிற்காதபடிக்கு இருந்தால் தான் டேஸ்டாக இருக்கும். அடுத்தது ஒரு பெரிய டீஸ்பூனில் கராம்பு, அதோடு கூட ஒரு டீஸ்பூன் முழு மிளகு, இன்னும் ஒரு டீஸ்பூன் சின்ன சீரகம். உங்கள் வீட்டில் கல்பாசி இருக்குமானால் அதில் ஒரு மேசக்கரண்டி போடுங்கள். அந்த கல்பாசியும் பிரியாணிக்கு வாசனையையும் டேஸ்டையும் கொடுக்கும். இந்த ஸ்பெஷல் பொடிக்கு இந்த பொருட்கள் கண்டிப்பாய் தேவை. இந்த ஜாதிப்பூ, கல்பாசி இதெல்லாம் எங்களுக்கு வாசனையை அதிகரித்து கொடுக்கும். எங்காவது கடையில் கண்டி கண்டி கண்டீர்களானால் உடனே வாங்கிக் கொள்ளுங்கள். சூப்பர் மார்க்கெட்ஸுக்கு போகும்போது இதை தேடி பாருங்கள், கிடைத்ததென்றால் உடனே வாங்கிக் கொள்ளுங்கள். அதோடு கூட சஜீரா, சஜீராவும் ஒரு டீஸ்பூன் போடுங்கள். சஜீராவும் இதற்கு நல்ல சுவையை கொடுக்கும். இப்போ இதெல்லாம் நாங்கள் வறுத்து பொடி பண்ண போகிறோம்.
பொதுவாக எல்லாரும் இதை கிராம் கணக்கில் காண்பிப்பார்கள். இது எனக்கு சிக்கலை கொடுத்தது. இந்த கிராம் கணக்கில் எங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுக்கிறது கஷ்டம். ஆகவே தான் நான் உங்களுக்கு என்னுடைய அனுபவப்படி டீஸ்பூன் டேபிள் ஸ்பூனில் காண்பித்திருக்கிறேன். இப்படி போட்டால் எங்களுக்கு புளியே வராது, மிஸ்டேக் இல்லாதபடிக்கு எங்களோட பொடி கரெக்டா வரும். இப்ப மிளகாய் எத்தனைன்னு நாங்க கவுண்ட் பண்ணி கொள்ளலாம். அது போல இதுவும் எத்தனை டீஸ்பூன் எத்தனை டேபிள் ஸ்பூன் என்பது எங்களுக்கு கரெக்டா தெரியும். ஒருவருடைய பொடி போல மற்றவருடைய பொடி மாறி போகாது. எல்லாருடைய பொடியும் ஒன்று போல ஒரே டேஸ்ட்ல வரும். இப்படியே நீங்கள் போட்டீர்களேண்டா என் வீட்டு மசாலா போல உங்களுடைய மசாலாவும் வரும். இப்போது நாங்கள் பானை வைத்து முதலாவது மிளகாயை கொஞ்ச நேரம் போட்டு வறுத்தோம். அது கொஞ்சம் சூடாகும் போது மிக்சி பொருட்களை இதிலே போட போகிறோம். எல்லாம் ஒன்றாகவே போடலாம். ஆனால் நான் உங்களுக்கு காண்பிக்கிறதுக்காக ஒன்றொன்றாக போடுகிறேன். இந்த பொடி உண்மையிலே நான் பட்ட அனுபவம். எத்தனையோ பிரியாணி மசாலாக்கள் செய்து பார்த்து, கடைகளிலே ரெடிமேட் பொடி வாங்கி பார்த்து, அதில் எல்லாம் எனக்கு திருப்தி வராமல் நானாக இதை க பார்த்து கண்டுபிடித்து இந்த மெஷர்மெண்ட்ஸ் எடுத்து நான் செய்தேன். அப்போது எனக்கு நல்ல டேஸ்டான மசாலா கிடைத்தது, வாசனையாக கிடைத்தது. ஆகவே தான் நான் உங்களுடன் இதை ஷேர் பண்ணுகிறேன். நீங்க இதை செய்து பாருங்கள், அவ்வளவு டேஸ்டாக. இந்த பொடி நீங்கள் chicken biryani, mutton biryani, egg biryani, vegetable biryani, ஏன் பிளைன் பிரியாணி எதுக்குமே யூஸ் பண்ணலாம். இது ஆல் இன் ஒன்னாக எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணக்கூடியது. முன்னாடி எல்லாம் நான் அந்தந்த பிரியாணிக்கு ஒரு பொடி உங்களுக்கு செய்து காண்பித்திருப்பேன். அந்த சிரமம் இனி இல்லை. இந்த ஒரு பொடி போதும் உங்களுக்கு, எல்லா பிரியாணியும் அட்டகாசமாக்கும். இப்போது இந்த பொடியோடு கூட நாங்கள் பிரியாணி செய்யும் போது காரத்துக்காக தனி மிளகாய் பொடி, காஷ்மீரி மிளகாய் பொடி கலருக்கெல்லாம் சேர்ப்போம். ஆகவே இது வந்து ஒரு பேசிக் பிரியாணி பொடி மாத்திரம்தான். இதுல வாசனை தான் ரொம்ப அதிகமா, வாசனையும் சுவையும் அதிகமாக இருக்கும். கலர் அவ்வளவா இருக்காது. அதற்கு நாங்கள் போடுகிற போது, பிரியாணி செய்கிற போது நாங்கள் மற்ற பொடிகளை சேர்த்துக்கொள்ள போகிறோம். ஆகவே இந்த பொடி உங்களுக்கு ஆல் இன் ஒன்னாக ஒரு பேசிக் பொடியாக எல்லா பிரியாணிக்கும் அவ்வளவு அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் செய்து பாருங்களேன். இப்போது எங்களுடைய பொருட்கள் நன்கு வறுபட்டு விட்டது. பாருங்கள், எல்லாம் கலர் மாறி வந்துட்டு ஆற வைத்து பொடி பண்ணி கொண்டு வருகிறோம். நான் செய்கிற இந்த பொடி எனக்கு ஒரு ஒரு மாசத்துல இருந்து ரெண்டு மாசத்துக்கு போதுமான அளவுக்குத்தான் செய்திருக்கிறேன். அதிக நாளுக்கு வைத்தோம் என்றால் அந்த வாசனை கம்மியாயிடும். அவ்வப்போது செய்து கொள்ளுவோம்.
Please like and subscribe my channel and press the bell icon to get new video updates.
இந்த பொடியை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிற இந்த பொடியில நான் ஒரு ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணியோடு அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay, bye bye.